அல்லாஹுவை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் ஒரு அமலை அறிவிக்கட்டுமா அது உங்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும் அல்லாஹுவிடத்திலே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் தங்கம் வெள்ளிகளை அல்லாவுடைய பாதையில் செலவழிப்பதை விடவும் சிறந்தது அது ஏன் எதிரிகளுக்கு எதிராக போர்க்களத்தில் போர் செய்வதை விடவும் சிறந்தது அது அந்த அமலை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா

அல்லாஹ் கூறுகிறான் அல்லாஹவின் நினைவில்தான் உள்ளத்தின் நிம்மதி இருக்கிறது அல்லாஹுவை திக்கர் செய்தல் சுபான் அல்லாஹ் அல்ஹம்துல்ல அல்லாஹ் அக்பர் ல இல்லாஹா இல்ல இது போன்ற தஸ்பீயர்களுடைய வார்த்தைகளை கொண்டு அல்லாஹுவை திக்கர் செய்தல் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் சுபஹான் அல்லாஹ் என்று ஒரு மனிதன் காலையில் நூறு முறை கூறினான் அவருடைய பாவங்கள் கடல் முறையளவு இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான் சுபான் அல்லாஹி சுபான் அல்லாஹில் நாளை மறுமையில் தராசை திக்கருடைய வகைகளின் சிறப்புகளை சொன்னார்கள் காலை எழுந்தவுடன் ஓதும் காலை எழுந்ததற்கு பிறகு ஓதும் காலை நேரத்தில் பகல் நேரத்தில் மாலை நேரத்தில் இரவில் தூங்கும் பொழுது ஓதக்கூடிய திக்கர்கள் எல்லாம் எத்துணை முஸ்லிம்களுக்கு தெரியும் இரவுடைய இறுதியில் அவர்கள் எந்த நினைவில் தூங்குகிறார்கள் உறங்குகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசந்தம் இரவில் தங்களுடைய கண்களை மூடுவதற்கு முன்னால் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா ரப்பே என் அல்லாகுவே இரவில் நீ கைப்பற்றிக் கொண்டால் யார் சொல்லுவது முகமது அழகி வசந்தம் என் ரப்பே இந்த இரவில் என் உயிரை கைப்பற்றி கொண்டால் அதற்கு இரக்கம் காட்டிய அல்லாஹ் அதை நீ விட்டுவிட்டால் காலையில் உயிர் வாழ்வதற்கு மறுநாள் காலையிலும் வாய்ப்பு கொடுத்தால் அதை நீ பாதுகாரியா அல்லாஹ் உன் நல்லடியார்களை எப்படி பாதுகாப்பாயோ அது போன்று அல்லாஹும் மக்கை நீ அனாபக் ஏத்திரக் யா அல்லாஹ் உன் அடியார்களை உண்டு சேர்க்கக்கூடிய அந்த மருமை நாளில் உன் வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று அல்லாஹினுடைய தூதர் இரவுடைய கடைசி துவாவாகச் சொல்லுவார்கள் அதற்கு பிறகு அல்லாஹுடைய தூதர் எதையும் பேச மாட்டார்கள் இந்த எங்கே என்னுடைய நினைவை விட்டு தூரமாகிறாரோ அவர் நெருக்கடியான வாழ்வை அல்லாஹூ ரபுல் அவருக்கு ஏற்படுத்துவான் அல்லாஹுடைய திக்கர் இல்லை என்றால் அவருடைய வாழ்வு எல்லா இடங்களிலும் நெருக்கடிதான் தொழில் வியாபாரம் வருமானம் அவருடைய குடும்ப வாழ்க்கை என எல்லாம் நெருக்கமாக இருக்கும் அல்லாஹுடைய நினைவில் ஒருவன் வாழவில்லை என்றால் அல்லாஹு நினைவு கூறுவதற்கு உதவி அடுத்ததாக ஏழைகளுக்கு உணவு அழியுங்கள் இந்த ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் அலிஹிவசம் சொன்னார்கள் யார் ஒருவருக்கு இஃப்தாருக்கு உதவி செய்கிறாரோ ஏற்பாடு செய்கிறாரோ அது அந்த நோன்பாளியின் கூலியும் அவருடைய கூலியில் எதுவும் குறைவுபடாமல் முழுமையான நோன்பின் கூலியை அல்லாஹ் இவருக்கும் கொடுப்பான் என்று வந்தால் வேகமான காற்றை விட பாதையில் செலவு செய்வார்கள் ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் ஒரியவர்களுக்கு கொடுப்பார்கள் சஹருடைய உணவிற்கு இஸ்தாருடைய உணவுக்கு அவர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஒரு பேரித்தம்பளத்தை வாங்கி அருகில் இப்தாரை திறப்பவருக்கு கொடுக்க முடியும் என்றால் செய்யுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் அந்த நோன்பின் கூலியை நமக்கு தருவார் எவ்வளவு முடியுமோ ஒரு ஒரு டாலரை அல்லது அதன் பாதையை அல்லாஹ்வுடைய பாதையில் ஒவ்வொரு நாளும் இந்த ரமதானுடைய மாதத்தில் சதக்கா செய்ய முடியும் என்றால் கணக்கிட்டு செய்யுங்கள் அல்லது ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் இந்த நாட்டுடைய ஒரு காசு என்பதை உண்டியலில் சேர்த்து வையுங்கள் ரமதான் முடியும் பொழுது அதை ஏழைகளுக்கு எடுத்து கொடுங்கள் இப்படி நன்மையின் வாசல்கள் நன்மையின் செய்யப்படக்கூடிய அமல்கள் என்று எதுவெல்லாம் இருக்குமோ அதில் விரையுங்கள் அல்லாஹுடைய மாதத்தில் கொடுத்த முக்கியத்துவம் இதன் நேரங்களை பாதுகாத்தல் இதன் நேரங்களை பாதுகாத்தல் சென்ற வருடம் ரமதானை அடைந்தோம் எம்மோடு பல முஸ்லிம்கள் அடைந்தார்கள் ஆனால் பலர் இந்த மாதத்தில் எம்மோடு இல்லை என்ன என்னானார்கள் மரணமாகிவிட்டார்கள் அடுத்த ஆண்டு ரமதானை அடையக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் தருவானா உறுதி கொடுக்க முடியும் இந்த ரமதான் என்னுடைய இறுதி ரமதானாக கூட இருக்கலாம் அடுத்த ரமதானை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லா தருவானா இல்லையா தெரியாது அல்லாஹூர் அப்பின் இடத்திலே பிரார்த்தனை செய்வோம் ஆதரவு வைப்போம் இன்னும் பல ரமதானை அடைவதற்கு அல்லாஹர் அபுல் உதவி செய்யட்டும் ஆனால் இந்த ரமதானை அடுத்த கைவசம் இல்லை இன்னும் அடைவதற்கு பாவங்களுக்கு மன்னிப்பை தேடுவதற்கு அதனால் இந்த ரமதானின் ஒவ்வொரு நிமிடத்தையும் பாதுகாருங்கள் கபுர்களில் இன்று அடங்கி இருக்கக்கூடியவர்களை எழுப்பி இந்த உலக முஸ்லிம்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன என்று கேட்டால் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா இதோ இந்த ரமதான் உங்களுக்கு முன்னால் இருக்கிறது இதில் ஒரு நிமிடத்தையும் நீங்கள் பாலாக்கி விடாதீர்கள் என்றுதான் அவர்களுடைய அறிவுரையாக இருக்கலாம் கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய நேரங்களை பாதுகாருங்கள் கண்ணியப்படுத்துங்கள் ஓய்வில் கழிக்கக்கூடிய மாதமாக இதை ஆக்கி விடாதீர்கள் என்று பலருக்கு நினைப்பு என்ன ரமதான் வந்தால் நல்ல ரெஸ்ட் எடுக்கலாம் நல்ல காலை காலைக்கு பிறகு உறங்குவார் உறக்கம் தொழில் இல்லை என்றால் மறுபடியும் எழுந்து வரை உறங்குவார் துகருக்கு பிறகு ஏதோ பள்ளிக்கு சென்று குரானை மறுபடியும் அசர் வரை உறங்குவார் அதற்கு பிறகு வருவார் இஃப்தார் வரை உணங்குவார் இஃப்தாரை கழிப்பார் இஃப்தார் கழிக்கக்கூடிய அந்த சாப்பாடு அவருக்கு மறுபடியும் உறக்கத்தை கொடுக்கும் இப்படியே ரமதான் அவரை விட்டு கடந்து சென்று விடும் உறக்கத்திற்காக அவர் ரமதான் அதிகமாக உணவை உட்கொள்ளுவதற்காக உணவை பாருங்கள் அவர் உணவை உட்கொண்டால் மூன்று நாட்கள் அவர் பசியாக இருந்தாலும் அவருக்கு பசி எடுக்காது அப்படி அவருடைய சஹார் இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் ஒரு பேரித்த பழத்தை கொண்டு நோன்பை வைப்பார்கள் தண்ணீரையும் பலமும் பாலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லும் அதிகமாக உட்கொள்ளக்கூடிய உணவாக இருந்தது இஃப்தார் தண்ணீரும் பேரித்த பழமும் தான் யாருடைய யாருடைய சக்தி தூதருடைய ஏன் அப்போதுதான் வழிபாட்டில் அதிகமான ஆர்வத்தை அவரால் காட்ட முடியும் காலையிலேயே அத்துணை விலங்கினத்துடைய வகையும் அவருக்கு முன்னால் இருக்கும் இஃப்தாருடைய உணவு ஒட்டுமொத்த உணவின் வகையும் அவருக்கு முன்னால் இருக்கும் எல்லா மாதத்திலும் சமைப்பதை விட ஆகக்கூடிய உணவின் செலவை விட ரமதானுக்கு தான் அதிகமான வீட்டின் செலவு ஆகும் இது ரமதானா இது உண்மையான சகாரா விரும்புகின்ற இஃப்தாரா இது அவர்களுக்கு எதை கொடுக்கும் இந்த சாப்பாடு அவருடைய உடம்பை அதிகப்படுத்தும் தராவை தொழுகையில் வந்தால் அவருடைய கண்கள் எல்லாம் உறக்கத்தை நோக்கி செல்லும் ஏதாவது உரையை தேடி வந்தால் அவர் சாப்பிட்ட அந்த இஃப்தாருடைய மயக்கம் அவரை அப்படியே பாலாக்கும் ஒட்டுமொத்த இரவுடைய வணக்கத்தையும் ஒட்டுமொத்த மகை விஷாவுடைய தொழுகையும் இது என்ன இஃப்தார் இது என்ன சஹர் அல்லாஹ் ரப்புல் அலமின் பாதுகாப்பான கண்ணியமான முறையில் உணவை உட்கொள்ளுங்கள் கண்ணியமான ஆடையை இந்த ரமதானில் அணியுங்கள் கண்ணியமான பேச்சுகளை இந்த ரமதானில் பேசுங்கள் கண்ணியமான செலவுகளை இந்த ரமதானை செலவழியுங்கள் ஒவ்வொரு செயலையும் நீங்கள் எவ்வளவு கண்ணியப்படுத்தி செய்கிறீர்களோ அது போன்ற அல்லா இடத்திலே பல மடங்கு இந்த ரமதானுடைய அந்தஸ்துகள் உயரும் அடுத்ததாக வணக்க வழிபாடுகள் அல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற அமல்களில் ஆர்வத்தை அதிகப்படுத்துங்கள் ரமதான் வந்தால் மற்ற எல்லா வணக்க வழிபாடுகளும் அவர்களை விட்டு சென்றுவிடும் என்ன வணக்க வழிபாடு ஏழைகளை சந்திக்க மாட்டார்கள் நோயாளிகளுக்கு நலம் விசாரிக்க மாட்டார்கள் ஜனாத தொழுகையில் கலந்து கொள்ள மாட்டார்கள் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ரமதானின் வணக்க வழிபாடுகள் தொழுகை குரானை ஓதுவது இரவு வணக்கம் நோன்பு அவ்வளவுதான் ஆனால் அல்லாஹ்னுடைய தூதருடைய காலத்தில் ஒரு நோன்பாளி இருந்தார் அல்லாஹ்னுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைகுவ செல்லும் சஹாபாக்களிடத்திலே கேட்பார்கள் மன் அஸ்பஹமின் குமுல் யோம சா இமா யார் நோன்பாளியாக எழுந்திருந்தது கால அபு பக்ரின் அன யாரசு அல்லாஹுபக் ரதி அல்லாஹ் சொல்லுவார்கள் நான் அல்லாஹுடைய தூதரை அதற்குப் பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பார்கள் ஃபமன் சபி அமீன் கமுல் யோம இன்றைய தினம் யார் ஜனாஜாவைப் பின் தொடர்ந்தது கால அபூ பக்ரின் அண யாரசூரல்லா மறுபடியும் அல்லாஹுடைய தூதர் கேட்பார்கள் சோமன் அப்தோ அம மின்குமுல் யோம இன்றைய தினம் ஒரு ஏழைக்கு உணவளித்தது யார் கால அபு பக்ரின் அண யாரசூரல்லா மறுபடியும் கேட்பார்கள் உமன் ஆழ மின்கும் யோமம் அறிவார் இன்றைய தினம் ஒரு நோயாளியை நறம் விசாரித்தது யார் கால அபு பக்ரின் அண யாரசூரல்லா சுஹான அல்லாஹ் நோணுமுன் உற்றிருக்கிறார் என்ன செய்திருக்கிறார் ஜனாஜாவை பின்தொடர்ந்திருக்கிறான் உணவளித்திருக்கிறான் நோயாளியை நலம் விசாரித்து இருக்கிறார் நீ கொண்டிருக்கிறார் என்று அல்லாஹ் ரபுல் இது போன்ற வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு எமக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக இறுதியாக வாக்கு கொடுங்கள் அல்லாஹுடத்திலே உறுதியை கொள்ளுங்கள் எஹலாசோடு அல்லாஹுவை மட்டுமே நோக்கமாக கொண்டு ரமதான் மாதத்துடைய நோன்பையும் ரமதான் மாதத்துடைய இரவு வணக்க வழிபாட்டையும் செய்வேன் என்று என்னால் முடிந்த அளவு அல்லாஹுடைய வணக்க வழிபாட்டில் ஆர்வத்தை ஏற்படுத்தி அல்லாஹூர் அபுல் ஆலமின் படைத்திருக்கின்ற படைப்புகளுக்கு என்னால் ஆன உதவியை இந்த ரமதானில் செய்வேன் என்று அல்லாஹுடைய புத்தகம் குர்ஆனை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இந்த ரமதான் மாதத்தை ரமதான் மாதத்தில் ஓதுவேன் என்று ஈமானுடைய பலகீனத்தில் கடைசி தரம் ஒரு ஈமானில் பலகீனப்பட்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளம் ரமதானில் ஒரு முறை குரானை முடிப்பது அவருடைய ஈமான் கடைசி தரமாக இருக்கலாம் ஒரு முறை குரானை முடித்தால் அதற்கு கூட என்னுடைய முஸ்லீம்களில் பலர் வாய்ப்பு கொடுப்பதில்லை குரானை அதிகமாக ஓதுவதில்லை இது போன்று இருக்கக்கூடிய சதகாக்கள் அல்லாஹவை அதிகமாக திக்கிர் செய்தல் அல்லாஹவுடைய அழைப்பு பணியை செய்தல் மக்களுக்கு கச்ச பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தல் இதை விட அல்லாஹுவை நெருங்குவதற்கு அமல் கிடையாது இந்த வணக்க வழிபாட்டில் கண்ணியமாக மனைவியிடத்திலே குழந்தைகளிடத்திலே பெற்றோர்களிடத்திலே உறவினர்களிடத்திலே அண்டை வீட்டாக நண்பர்களிடத்திலே என ஒட்டுமொத்த அல்லாஹுடைய படைப்பிடத்திலும் நன்மையான முறையில் நடந்து கொள்ளுதல் இறுதியாக யார் இந்த ரமதான் மாதத்தில் பொடுபோக்காக கழிக்கிறார்களோ ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை மறந்து இந்த ரமதானை கழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நினைவூட்டுதல் இந்த ரமதானுடைய ரமதானுடைய ரமதானில் அவர்கள் தொழுகையை விட்டு இருந்தால் தொழுங்கள் ரமதானுடைய மாதம் குரானில் இருந்து இருந்தால் குரானை ஓதுங்கள் ரமதானுடைய மாதம் என ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை கண்ணியத்தை அறிமுகப்படுத்துதல் நினைவூட்டுதல் என்ற வணக்க வழிபாட்டோடு யார் ரமதானை கண்ணியப்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் உண்மையில் ரமதானை கண்ணியப்படுத்தியவர்கள் இந்த ரமதானுடைய தான் அல்லாஹ் ரபுல் அலமின் நேசிக்கிறாள் இந்த ரமதானுடைய நோன்பாளிகளாகத்தான் அல்லாஹுடைய தூதரும் அவர்களை பின்பற்றியவர்களும் அவர்களை பின்பற்றி வந்தவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள் அல்லாஹு ரபுல் ஆலமின் அது போலவே இந்த ரமதானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்கும் ரமதானுடைய நோன்புகளை ஆரோக்கியமாக இருக்கும் நிலையில் முழுமையான மாதத்தில் நோற்பதற்கும் ரமதான் மாதத்துடைய வணக்க வழிபாடுகளை முறைப்படுத்தி செய்வதற்கும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கு உதவி அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலமின் ஒட்டுமொத்த சமூகமும் படுகின்ற சிரமங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகளை பிரச்சனைகளில் இருந்து அல்லாஹு அப்புல்லாலமீன் ரமதானுடைய மாதத்தின் மூலமாக அல்லாஹ் விடுதலை அளிப்பானாக அல்லாஹ் உதவி செய்வானாக அல்லாஹு அப்புல்லாலமின் என்னையும் உங்களையும் இந்த நாட்டிலே எப்படி ஒன்று சேர்த்தானோ அதுபோன்ற அல்லாஹூ ஜன்னத்துல் ஜத்து அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அலி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக அகூல் அஸ்து அலி வலக்கும் அலாம் வலைக்கம் வரஹத்து அல்லாஹி